ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். இன்று குரோதி தமிழிடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் இன்று சனிக்கிழமை, இன்று நவமி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய கரணம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய திதி இன்றைய அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தாறு வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு ஐம்பத்தாறு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய அமிதாதி யோகம் என்ற அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தாறு வரை பவம், பின்பு பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூணு வரை பாலவும், பின்பு கௌளவும். இன்றைய சந்திராசிரமம் அவிட்டம் நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரமம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் முதல் ராசியாக மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் நிறைந்த நாளாக அமையப்போகிறது. எல்லா விஷயமும் ஒரு ஆர்வத்தோடையும் ஒரு உற்சாகத்தோடையும் ஊக்கத்தோடையும் உங்களுடைய செய்யக்கூடிய சில விஷயங்களை செய்து முடிக்கப் போகின்றீர்கள். இல்லை இது வரைக்கும் செய்து முடிக்காமல் விட்ட விஷயங்களை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஊக்கம் நிறைந்த சுறுசுறுப்பான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி பார்த்தா கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக இருக்கிற நாளாக அமைகிறது உங்களுக்கு. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்தால் அந்த விஷயங்கள் தானாக நடைபெறும். அதனால் தேவையான முட்டி போதுங்கிறத விட அமைதியாக சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. ஆனால் அமைதியை ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி நீங்கள் பல விஷயங்களை நீங்கள் இன்று சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுனராசி அன்பு பார்த்தா ஈகை குணமுடைய அன்பராக இருக்க போகிறீங்க நீங்கள். உங்களுக்கு நாடி வருகின்ற அன்பர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் செய்யக்கூடிய ஈகம் படைத்த நண்பர்களாக நீங்கள் இன்று இருக்க போகிறீங்க. நீங்கள் கடகராசினை பார்த்தா கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஓடி ஓடி கஷ்டப்பட்டு எட்டில் சனிமாக இருந்து அந்த அலைச்சலால் கொஞ்சம் மனது ஒரு நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமையப்போகுது. இன்று ஓய்வாக இருங்கள். சிம்மராசினை பார்த்தா கொஞ்சம் சிறு சிறு மறதிகளுடைய நாளாக அமைப்பது உங்களுக்கு. ஏழு சனி பகவான் இருக்கார். சில விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக நல்லது உங்களுக்கு. முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் குறிப்பு எடுத்துக்கொள்வதும் நல்லது உங்களுக்கு. சிறு சிறு மறதி மறதியில் கூட இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று சிம்மத்துக்கு ஆகிறது. கன்னிராசினை பார்த்தா கொஞ்சம் திடமான ஒரு சிந்தனை, திடமான ஒரு எண்ணங்கள், திடமான ஒரு செயல்பாடுடைய ஒரு அற்புத நாள் அமைகிறது. எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தால் அந்த விஷயத்தில் மாற்றத்தை விரும்பாத அந்த விஷயத்தை நின்று முடிக்கக்கூடிய ஒரு திடமான எண்ணமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுடைய ஒரு ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக என்று அமைகிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி பார்த்தா கொஞ்சம் மனதை கொஞ்சம் பகை உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு பகையால் எந்தவித நன்மையும் கிடையாது. பகையால் உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கிறதா குடும்பம் தவிர எந்த நன்மையும் கிடையாது. அதனால் கொஞ்சம் பகை உணர்வை கொஞ்சம் மறப்பதற்கான இல்லை தவிர்ப்பதற்கான சில முயற்சியை எடுப்பது உங்களுக்கு சிறப்பு. விருச்சிக ராசின்னு பார்த்தா கொஞ்சம் சஞ்சலம் மிகுந்த ஒரு நாள். செய்யலாமா வேண்டாமா, முடியுமா முடியாதா, தேவையா தேவையில்லாத சில விஷயங்களை குழப்பத்தோடு மன சஞ்சலத்தோடு நீங்கள் அணுகக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. முக்கியமான விஷயமா இருந்தால் நீ விட்டுருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். இல்லை சில விஷயமா இருந்தால் போனால் போன சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் சஞ்சலத்தோடு எடுக்கின்ற ஒரு முடிவாக தான் என்று அமைக்கும். இப்படி சஞ்சலத்தோடு சில முடிவாக தான் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு இன்று அமையப்போகிறது உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பு பார்த்தா கொஞ்சம் தடை தாமதக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. எந்த விஷயத்தை நீங்கள் ஆராய்ந்து செஞ்சாலும் சரி, ஒரு தடையோ ஒரு முட்டுக்கட்டையோ வரக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. அந்த தடையும் ஒரு நிரந்தரமாக தடை கிடையாது. அந்த தடையும் கூடிய சீக்கிரம் விலகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது உங்களுக்கு. இருந்தாலும் இன்று நீங்கள் எடுக்கின்ற ஒரு ஒரு முயற்சியும் கொஞ்சம் தடையோடு ஆரம்பிக்கக்கூட இல்லது தடைக்கு அப்புறம் அந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர சனி பார்த்தா கொஞ்சம் வரவு நிறைந்த நாளாக அமைகிறது. இரண்டில் வந்து சனி பகவான் உங்களுக்கு ஏழை சனியோடைய ஆரம்பில் இருக்கீங்க. அதனால் முற்பாதி பிற்பாதி சனி பகவான் நல்லது பண்ணுவார். அந்த விஷயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள்லாம் வரக்கூடிய நாளாக இருக்குது. அந்த வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொண்டால் அந்த சேமிப்பு உங்களுக்கு வருங்காலத்துக்கு கண்டிப்பாக தேவைக்கு கை கொடுக்கும். அதனால் வரவுகளை சேமிப்பாக மாற்றுங்கள். ஒரு வரவு நிறைந்த நாளாக அமைகிறது மகராசி அன்பர்களுக்கு. கும்பராசின்னு பார்த்தா எல்லா விஷயத்தும் கொஞ்சம் ஜெயமாக நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஒண்டி சனி பகவான் இருக்கார். சொந்த வீடு இருந்தால் சனி பகவான் அந்தளவுக்கு உங்களுக்கு எந்த ரொம்ப பாதிப்பை கொடுக்காட்டாலும் அவருடைய வேலையை கொஞ்சம் செய்ய தான் செய்யும், கொஞ்சம் பாதிப்பு இருக்க தான் செய்யும். அதையும் மீறி சில விஷயங்கள் நீங்கள் ஜெயத்தோடு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இன்று அமைகிறது. மீனராசினை பார்த்தா அன்று உங்களுக்கு ஒரு ஆசை மிகுந்த நாளாக அமைகிறது. உங்களுக்கு பன்னிரெண்டு சனி பகவான் உங்களுக்கு சனியோடைய ஏழை சனி இறுதியில் இருக்கு நீங்கள். அதனால் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஆசைகளை விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு மாத வார நாளாக தான் அமையுது உங்களுக்கு. அதனால் அந்த ஆசைகளும் வந்து நியாயமான ஆசையான்னு பார்த்து கொண்டு அதுக்கான காரியத்தை எடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக மீனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி இருந்தாலும் ஒரு இனிய நாளாகவும் வெற்றியான கண்டிப்பாக அமையும் நினைக்கிறேன் நான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.